Hi friends, welcome to my YouTube channel.
அனைவருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Merry Christmas.
இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மீன் மேக்கர் கிரேவி வந்து எப்படி சிம்பிளாக டேஸ்டியாக செய்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதான் முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஸோ வந்து நம்ம வந்து மீன் மேக்கர் கிரேவி வந்து எப்படி செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் மேக்கர் வந்து கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். ஸோ வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீன் மேக்கர் பன் வந்து ஃபஸ்ட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து இதை வேக வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா இது கண்ணுக்கு தெரியாத ஏதாவது டஸ்ட் ஏதாவது இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த கிரேவி செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரே ஒரு சின்ன உருளைக்கிழங்கு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் ஒரு 2 வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி பழம். ஸோ வந்து கொஞ்சமாக கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இது கூட வந்து இந்த கிரேவி செய்கிறதுக்கு என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, குட்டியாக ஒரு இஞ்சி துண்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு 4 பல் பூண்டு வச்சுருக்கேன், சரிங்களா? ஓகேங்க, இந்த மீன் மேக்கர் கிரேவி வந்து சிம்பிளாக எப்படி செய்கிறத பற்றி இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். திட்டமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நெக்ஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுட்டு இந்த வெங்காயம் இந்த பொடி பொடியாக நறுக்கி வச்ச இந்த வெங்காயம் போட்டு நான் வதக்கிக்கிறேன். வெங்காயம் லைட்டாக வதங்கின பிறகு நெக்ஸ்ட்டு வந்து இந்த தக்காளி பழம் இருக்கு இல்லையா, பொடி பொடியாக நறுக்கி வச்ச அந்த தக்காளி பழம் கூட சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் போடும்போது கொஞ்சமாக உப்பு லைட்டாக உப்பு போட்டு சேர்த்து வதக்கிங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். ஸோ இது வதங்கும் போதே இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி குட்டியாக இஞ்சி துண்டு வந்து இந்த சின்ன உரல்ல போட்டு சும்மா லைட்டாக தட்டி போட்டுக்கிறேன். நீங்கள் அம்மி வச்சுருந்தோம்னா அம்மி போட்டுக்கலாம். இஞ்சி துண்டு வந்து நல்லா தட்டிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இந்த பூண்டு பல் இருக்கு இல்லையா, இந்த பூண்டு பல்லும் இது கூட போட்டு நான் வந்து தட்டிக்கிறேன். ஓகேங்க, இஞ்சி பூண்டு தட்டிட்டேன், நல்லா லைட்டாக தட்டியிருக்கேன். ஸோ தட்டந்து இது கூட இந்த வெங்காயம் தக்காளி கூட போட்டு வதக்கிக்கிறேன்.
ஓகேங்க, அந்த இஞ்சி பூண்டு ஒரு வதங்கிட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு அந்த உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்து போட்டுக்கலாம். ஓகேங்க, உருளைக்கிழங்கு வதங்கின பிறகு இப்போ நம்ம இந்த மீன் மேக்கர் இருக்கு இல்லையா, அந்த பன்னு, இந்த மீன் மேக்கர் வந்து சுட தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு க்ளீன் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக இது இருக்குது. ஸோ வேக வச்சு சுத்தம் பண்ணிட்டு தான் இந்த கிரேவியில் நம்ம வந்து கிரேவி செய்யணும், அப்படியே செய்யக்கூடாது. ஸோ இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு எல்லாமே வதங்கி போச்சு. இப்போ நான் இது கூட சேர்த்து வதக்கிக்கிறேன். ஓகேங்க, இது வதங்கும் போது இது கூட நம்ம என்னென்ன சேர்க்கணும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு காரத்தூள் இருக்கு இல்லையா, காரத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா, இந்த மிளகாய்த்தூள் வந்து நம்ம வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ வந்து இந்த தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கணும். அதாவது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி திட்டமாக சேர்த்துக்கோங்க. லைட்டாக ஒரு கிண்டின பிறகு இது வந்து கொஞ்சமாக அந்த உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம் இல்லையா, குட்டி குட்டியாக நம்ம உருளைக்கிழங்கு போட்டதுனால லைட்டாக இது வந்து வேகணும். ஸோ அதனால் வந்து ஒரு நான் அரை கிளாஸ் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஓகேங்க, தண்ணி வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு ஸோ வந்து இதை வந்து நம்ம மூடுறதுக்கு முன்னாடி சிக்கன் மசாலா தூள் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. இப்போ வந்து சிக்கன் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துட்டேன். நெக்ஸ்ட்டு அடுத்தது என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக சிக்கன் 65 மசாலா தூள் இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் இது கூட டேஸ்ட்டுக்காக லைட்டாக போட்டுட்டு இப்போ இதை லைட்டாக கிண்டி விட்டுட்டு அந்த உருளைக்கிழங்கு போட்டதுனால கொஞ்சம் லைட்டாக வேகணும். அப்போ தான் இந்த கிரேவி வந்து கொஞ்சம் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது பண்ணிவிட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி விட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 15 நிமிஷம் கிரேவி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் மூடி விட்டு ஒரு கொதிக்க வைங்க. ஓகேங்க, கொஞ்சம் நேரம் ஒரு 10-15 நிமிஷம் வந்து கிரேவி வந்து நல்லா நல்லா கிரேவி பதத்துக்கு வர அளவுக்கு கொஞ்சம் வேகட்டும். ஓகேங்களா, அனல் வந்து ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க, கொஞ்சம் நார்மலாக வச்சு மூடி விட்டுருங்க. ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் கிண்டி பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து ரெடி ஆகிடும். சரிங்களா? ஓகேங்க, ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ வந்து மூடி ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம அப்படியே அப்பப்போ திறந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஸோ வந்து அந்த கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. சரிங்களா, ரெடி ஆகிடுச்சு. நல்ல வாசனை நல்லா கமாலிக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் மேக்கர் கிரேவி வந்து செஞ்சாச்சு. ஸோ நல்லா வாசனையாக இருக்குது. இது வந்து நம்ம அப்படியே சாப்பாட்டில் வச்சு கூட பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சாப்பாடு வேறு குழம்பு ஊற்றி இது வந்து சைடிஷாக தொட்டுட்டு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
This video sponsored by Buy Mote Shopping App. Buy Mote E- Shopping is one of the online shopping app new available and Play Store app and Apple Store. அதாவது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து உபயோகப் பொருட்களையுமே நம்ம Buy Mote E- Shopping மூலியமாகவே நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனுடைய லிங்க் நான் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் பைமோட் ஷாப்பிங்கில் பர்ச்சேஸ் பண்ணி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.
ஓகேங்க, இந்த மீன் மேக்கர் கிரேவி வந்து எப்படி செய்கிறத பற்றி பார்த்துருப்பீங்க. அது சிம்பிளாக தான் செய்யணும். ஸோ வந்து நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபருக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.